ஹாய், இந்த வீடியோவில் ஸ்டெம் ஸ்டிச் தான் பார்க்க போகிறோம். ஸ்டெம்முனா இப்போ மரம் செடியெல்லாம் போடுறோம் இல்லையா, அதுக்கு கிளைகள் அந்த இதெல்லாம் போடுவோம் இல்லையா, அதுக்காக போடுற ஸ்டிச்சு. அதை போட்டோம்னா வளைவு வளைவாக கொஞ்சம் மரம் மாதிரி தெரியும், கிளை மாதிரி தெரியும். அதுக்காக யூஸ் பண்ணுறது தான் இந்த ஸ்டிச்சு. வாங்க எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முன்னாடி எப்பயும் போலவே ஒரு ஸ்ட்ரைட் லைன் வரைஞ்சிக்கோங்க. ஸ்கேல் வச்சு வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போது இப்போ இங்கேருந்து நான் காட்டுறேன். இப்போது எப்பயும் போல் நூலை வெளியே எடுத்துட்டு கொஞ்சம் பெரிய chain ஸ்டிச்சாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு பக்கத்தில் ஒரு குட்டி லாக், லாக்குனா வேறு எதுவும் இல்லை, குட்டியாக chain ஸ்டிச் போட போகிறோம். இதில் போட்டிருக்க ஃபஸ்ட்டு போட்டிருக்க chain ஸ்டிச்சுக்கு பாதி பாதி அளவில் போய் ஒரு குத்து குத்திட்டு அப்படியே கீழே இழுத்துட்டு வந்துடும். கீழே இழுத்துட்டு வந்து ஃபஸ்ட்டு எந்த அளவு செயின் போட்டோமோ அதே அளவு செயின் போட்டுட்டு பக்கத்தில் ஒரு குட்டி லாக்கு அதை எடுத்துகிட்டு போய் இதுக்கு பாதியில் வச்சு ஒரு குத்து குத்திட்டு அப்படியே எடுத்துகிட்டு வர போகிறோம். ஃபஸ்ட்டு எவ்வளோ பெரிய செயின் போட்டோமோ அதே மாதிரி ஒரு செயின், பக்கத்தில் குட்டி லாக், அதே மாதிரி பாதியில் போய் குத்துறோம், கீழே இழுத்துட்டு வரோம், ஒரு குட்டி லாக்கு, அதே மாதிரி பாதியில் போய் குத்துறோம், கீழே இழுத்துட்டு வரோம், ஒரு குட்டி லாக்கு, பாதியில் குத்துறோம், இழுத்துட்டு வரோம், ஒரு குட்டி லாக் போடணும். அவ்வளோதான். இதே மாதிரி தான் போட்டுட்டு வரணும். இது பார்க்குறக்கு உங்களுக்கு ஒரு வளைவில் ஒரு மரத்தில் ஒரு குச்சி மாதிரி இந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா, பூச்செடி போட்டிங்கன்னா இந்த வளைவுகளில் அந்த மாதிரி போடும்போது இதை பார்க்குறக்கு கிளை மாதிரியே தெரியும். அதனால தான் இதுக்கு ஸ்டெம் ஸ்டெம் ஸ்டிச்சுன்னு பேர். இதுலேயே இன்னொரு டைப் இருக்குது, வாங்க அது எப்படின்னு சொல்கிறேன். இதே மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம இதை எண்ணாட் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துட்டு இது பக்கத்துலேயே ஒரு லைன் போட்டுக்காங்க. போட்டுட்டு இதே மாதிரி தான் போட போகிறோம். எக்ஸ்ட்ரா இன்னொன்று சேர்க்க போகிறோம், அது என்னன்னு பார்ப்போம். எப்பயும் போல் கொஞ்சம் பெரிய chain ஸ்டிச்சை எடுத்துட்டு குட்டி லாக்கு, இங்கே ஒரு பாதியில் போய் குத்திட்டு அதுக்கு மேலே ஒரு குட்டி லாக். அங்கே லாக் போடாமல் அப்படியே இழுத்தோம் இல்லையா, இங்கே லாக் போட்டு எடுக்கிறோம்.
எனக்கு இதோட நூல் முடிஞ்சிருச்சு. நான் என் நாட் போட்டு எடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா நூல் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணுறேன். இப்போ எனக்கு இந்த இடத்துல இருந்து தான் நான் முடிச்சிருக்கேன்னா இந்த இடத்துல இருந்து திரும்பியும் நாட் எடுத்துட்டு இதில் பாதியில் போய் குத்திட்டு இதுக்கு பக்கத்தில் ஒரு குட்டி லாக்கு அப்படி இழுத்துட்டு வரோம். ஃபஸ்ட்டு எடுத்த chain stitch அளவுக்கு எடுத்துட்டு ஒரு குட்டி லாக்கு, இதில் பாதியில் போய் ஒரு குத்து, குட்டி லாக்கு அப்படி எடுத்துகிட்டு வரோம். ஃபஸ்ட்டு நம்ம போட்டதில் வந்து ஒரு லாக் மட்டும் தான் போடுவோம். இந்த இடத்துல சென்டரில் போடுற லாக் மட்டும். இந்த இதில் வந்து இங்கே சைடில் குத்திட்டு மேலே ஒரு லாக் போட்டு நூலை எடுக்கிறோம். குத்து குத்திட்டு இங்கே போய் பாதியில் ஒரு குத்து, ஒரு லாக் இப்படி எடுத்துகிட்டு வரோம். ஒரு லாக்கு, இங்கே பாதியில் ஒரு குத்து, ஒரு குட்டி லாக்கு. இது ஒரு டைப்பு. ரெண்டு டைப் ஸ்டெம் ஸ்டிச் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்களும் போட்டு பாருங்கள், எப்படி வருதுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இது ஃபஸ்ட்டு போட்டது, இது செகண்ட் போட்டிருக்க டைப்பு. இங்கே நான் நாட் போட்டு வர்றதுனால இது கொஞ்சம் பெருசாக தெரியும், இது வந்து சின்னதாக தெரியும். நீங்களும் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.